ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பணம் சார்ந்து அதை பத்தின சைக்காலஜி நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? பணத்தை வந்து நிறைய பேர் வந்து பாசிட்டிவா நினைக்க சொல்றாங்க. அப்புறம் அப்படி பாசிட்டிவா நீங்க நினைக்கிறதுக்கு என்ன மாதிரி நீங்க மைண்ட் செட்ல இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்மளே வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம் பணம்ங்கிறத பத்தி. ஆனா இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு விஷயத்த பத்தி நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் நம்ம அதை பத்தி ஃபர்ஸ்ட் நினைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? இப்போ ஒரு டீச்சர் வந்து ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு எப்ப டவுட் வரும்? அதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் டவுட்டே வரும். அந்த மாதிரி முதல்ல பணம்ங்கிற ஒரு விஷயத்த நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த அண்டர்ஸ்டாண்டுக்கு அப்புறமா தான் நீங்க வந்து எப்படி பணத்தை பாக்குறீங்க, பாசிட்டிவா பாக்குறீங்களா நெகட்டிவா பாக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புரிய வரும். ஸோ சைக்காலஜி ஆஃப் மணி அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பணத்தோட சைக்காலஜியை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பெரிய டெக்னிக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்றேன். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது ஓரளவுக்கு உங்களால அந்த பணத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும்னு வைங்களேன். இப்ப எல்லாருமே உலகத்துல எல்லாருமே காமனா என்ன சொல்லுவோம், என்ன சொல்லி கேட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து நம்ம ஏமாந்துருப்போம், இல்ல யார் யாராவது பணத்தை வாங்கியிருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு சரியான டைம்ல இவங்கனால ரீபே பண்ண முடியாம இருக்கும். அப்புறம் சிலவங்க பாத்தீங்கன்னா ஏமாத்தணும்னு இன்டென்ஷனாலாவே இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பாத்தீங்கன்னா எல்லார் லைஃப்லயுமே கிராஸ் பண்ணி தான் வருவாங்க, சரிங்களா? நமக்கே தெரியும், என்னடா அது பணம் நமக்கு மட்டும் இல்ல போலயே, உலகத்துல எல்லாத்துக்குமே இப்படி ஒரு பிரச்சனை இருக்காட்டு இருக்கே, ஏன் அப்படி பணத்தை எடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அந்த மாதிரியான ஒரு பணம் சார்ந்து நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும். இப்ப இந்த பணத்தை எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறாங்க, நமக்கு கொடுக்க வேண்டிய காசு தானே அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே இந்த பணம் வரும்போது இப்படிதான் இருக்கும், சரிங்களா? இது எப்படி ஒர்க் ஆகுது யூனிவர்ஸ்லன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கேன்னா நான் ரொம்ப அவேர்னஸா கான்சியஸா இருக்கேன்னு வைங்களேன். ஆனா என்ன சார்ந்து பணம் எனக்கு கொடுத்தவங்க நான் வந்து வாங்கியிருப்பேன் கொடுத்துருப்பேன் இல்லைங்களா? இந்த மாதிரி பணத்துக்கு உண்டான கமிட்மெண்ட்ஸ்ல என் கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட எனர்ஜியும் சேர்ந்து ஒர்க் ஆகும் பொழுது என்னோடது நான் ரொம்ப கம்மி எனர்ஜியா தான் வந்து நான் வெளிப்படுத்துவேன். நான் அன்கான்சியஸா சொல்றேன். இதுவே நான் ரொம்ப கான்சியஸா அவேர்னஸோட இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, பணத்தை நான் புரிஞ்சுக்கிறேன், அந்த பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த பணத்தை நான் கையில பணத்தை வச்சுட்டு கூட கிடையாது, அந்த பணம்ங்கிற ஒரு விஷயம்னா அதை எப்படி நான் முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற, அதை எப்படி நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுங்கிற விஷயத்துல நான் தெளிவா இருந்தேன் அப்படின்னா இந்த மாதிரியான சிக்கல்களுக்குள்ள போய் நம்ம மாட்ட மாட்டோம். இதை வந்து இதுக்கு பெருசான ஒரு புரிதெல்லாம் தேவையே கிடையாதுங்க. இதுக்கெல்லாம் ராக்கெட் சயின்ஸே கிடையாது. ஒரு தண்டை நம்ம பழகுறோம், அவன் ரொம்ப நம்புறான், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூடவே இருந்து பழகுனவங்க எல்லாமே அந்த பணத்துக்காக, வெறுமனே பணத்துக்காக மட்டுமே நம்ம கூட இருந்து நம்பி துரோகம் பண்ணி போறவங்கள எவ்வளவு பேர் இருக்காங்க. சோ இந்த மாதிரி பணங்கிற ஒரு விஷயத்த நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரியான விஷயத்துல நம்ம ரொம்ப ஹர்ட் ஆக மாட்டோம்னு வைங்களேன்.
நம்பர் ஒன் இது. நம்பர் டூ என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்பர் ஒன் என்ன, நம்ம எல்லாருமே உலகத்துல இப்படிதான் பேசிட்டு இருக்கிறோம் பணம்ங்கிற விஷயத்த பத்தி. யாருமே பாசிட்டிவா பேசுறது கிடையாது. நீங்க போய் யார்கிட்டயாவது கேட்டு லோன் எனக்கு கொடுத்தா ரொம்ப கம்மி வட்டியில பணம் கொடுத்தா நானும் கரெக்டா கட்டிட்டேன், நான் கரெக்டா கட்டினதுக்காக எனக்கு அவங்க எச்சா லோன் கம்மி இன்னும் கம்மி வட்டியில கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல வந்துட்டு பணம்னா வெறும் பணம்னு கிடையாது, சொத்தா இருக்கலாம், வீடு, எது இருந்தாலும் அவன் இவனை ஏமாத்திட்டான், கோர்ட்ல கேஸ் நடக்குது, ஆனா கேஸ் போட்டிருக்கவங்களே யாருன்னு பாத்தீங்கன்னா கூட பிறந்த அக்கா தம்பி மேல போட்டிருப்பாங்க, அண்ணன் தங்கச்சி மேல போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வேரியஸ் டைப்ஸ்ல வந்து இந்த பணம் நமக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்டா இருக்கு. எதை விட நம்மளோட உணர்வுகள், நம்மளோட சொந்த பந்தம், அந்த நம்மளோட மெமரிஸ், இது எல்லாத்தையும் தாண்டி பணம்ங்கிறது அவ்வளோ வேலை பார்க்குதாங்க. அப்ப நீங்க தெரிஞ்சுக்கோங்க, பணம்ங்கிற ஒரு சாதாரணமா நம்ம சொல்றோம் எல்லாருமே, பணம்ங்கிறது ஒரு ஆற்றல், அதை நீங்க ஈஸியா இருக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க பணத்துக்காக இப்படி உங்களோட மைண்ட் செட்டை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா எங்கெங்க இருந்து பணம் எல்லாம் இருக்கோ எல்லா பணம் உங்க பாக்கெட்டுக்கு தான் வரும் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். கண்டிப்பா வரும். ஆனா அதுக்கு முன்னாடி சில ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெப்ஸ் தான் இது. இது ஒரு இந்த ஏமாத்துறது, ஏமாறுறது, கேஸ் போடுறது, சொத்து மேல ஆசைப்படுறது, பணத்து மேல ஆசைப்படுறது, இதெல்லாம் ஒரு வகை. இனி ஒரு வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ எப்பேற்பட்ட ஆள், நீ நல்லவனா கெட்டவனா, உன்னால எனக்கு ஏதாவது நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா, நீ தண்ணி போடுறவன என்னமோ பண்ணு, காசு வச்சிருக்கியா, அவ்வளவுதான். அது ஆணோ பொண்ணோ, அதாவது ஜாதி கிடையாது. நம்ம எப்படி கடவுளை சொல்றோம், கடவுளுக்கு வந்து பாகுபாடே கிடையாது, ஜாதி கிடையாது, ஆண் பெண் பாகுபாடு கிடையாது, வயசு வித்தியாசம் கிடையாது, எல்லார் மேல ஈக்குவலான அந்த அன்பு தான் இருக்கும். அதே மாதிரி பணம்ங்கிற விஷயத்துல நம்ம அப்படிதான் இருப்போம். அதாவது எத்தனையோ இந்து கோயில்ல வெளியில வந்து முஸ்லிம்ஸ் வந்து பூ வித்துட்டு இருக்காங்க, கிறிஸ்டியன் டெம்பிள் கிறிஸ்டியன் சர்ச்சுக்கு வெளியில ஹிந்துஸ் வந்து அந்த ஜீசஸ் போட்டோஸ், அதுக்கப்புறம் அந்த கோட்ஸ் எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கு ஜாதி பேதமே கிடையாது. ஏன்னா பணம்ங்கிறத வந்து நம்மள வந்து யூனிட்டி, அப்படி ஒரு யூனிட்டிக்குள்ள கொண்டு போயிரும் அவ்வளவு ஈஸியா, சரிங்களா? இதெல்லாமே நீங்க பண விஷயத்துல புரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. சோ நம்ம மனுஷங்களுக்குள்ள பணம்னு வந்துட்டா எந்த வேறுபாடுமே கிடையாது. ரத்தத்துக்கு எப்படி அந்த எவன் என்ன ஜாதிக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, நீ பிளட் கொடுப்ப அப்படின்லாம் நம்ம சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நீ யாரா வேணா இருக்கலாம், பணத்தை கொடுக்கறக்கும் சரி பணத்தை வாங்குறதுக்கும் சரி, இதுதான் காமன் அஜெண்டா. பணம்னா இப்படிதான், அதுதான் வந்து ஒரு மேஜர் ரோல். இன்னொரு முக்கியமான விஷயம் எல்லாரும் என்ன சொல்லுவோம்னா, நம்மளோட டஃப் டைம்ல நிஜமாவே என்கிட்ட பணம் காசு இருக்கும்போது யார் இருந்தா, பணம் இல்லாதப்ப இப்ப என் கூட யார் இருக்கிறாங்க, பணம் இல்லாதப்ப என் கூட யார் இருந்தாங்க அப்படிங்கிற அந்த டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா. அவங்களோட அந்த ஒரிஜினல் ஃபேஸ நம்ம எல்லாருமே வாழ்க்கையில பார்த்திருப்போம். ஏன்னா இவங்கள நம்ம இப்படி நினைச்சோம், இப்படி பேசிட்டாங்களா இந்த பணத்துக்காகவா அப்படின்ற மாதிரி இருக்கும். பணம் இல்லைன்னா தான் இந்த பிரச்சனையான்னு கேட்டா அப்படியும் கிடையாது. சாதாரணமா இருந்திருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு பணம் வந்திருக்கும், இல்ல பிசினஸ்ல ஏதோ லாபம் வந்திருக்கும், அவங்க லைஃப் ஸ்டைல் அப்படியே கொஞ்சம் வந்து பணம் ஜாஸ்தி வர வர அவங்க லைஃப் ஸ்டைல் மாறும் பொழுது எப்படி இருந்தா பாரு இன்னைக்கு இப்படி இருக்கா அப்படின்னு நம்ம பேசுவோம். நீங்க எப்படி இருந்தாலும் பேசதான் போறாங்க இந்த உலகத்துல.
இந்த வீடியோ முழுக்க முழுக்க பணம் சார்ந்து சொல்றேன், சரிங்களா? நீங்க வந்து பணம் இல்லைனாலும் பேசுவாங்க, பணம் இருந்தாலும் பேசுவாங்க, கடன் வாங்கினாலும் திட்டுவாங்க, கடனை திருப்பி கொடுக்கலனாலும் திட்டுவாங்க. இது எல்லாத்துக்குமே ரீசன் என்னன்னா நம்ம சைக்காலஜி கிடையாது, புரியல நமக்கு பணத்தை வந்து எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுன்னு புரியல. ஸோ நம்ம அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்பர் ஒன், நீங்க ஃபினான்ஷியலா எங்கேயுமே கமிட் ஆகல அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க அப்படியே கண்டினியூ பண்றது நல்லது, சரிங்களா? இப்ப நிறைய எம்எல்எம் பிசினஸ் மாதிரி எல்லாம் யாராவது கால் பண்றாங்க, இவ்வளவு கொடுத்தா உங்களுக்கு வந்து சாயங்காலம் இவ்வளவு பணம் கொடுத்துருவோம், அடுத்த மாசம் பத்தாம் தேதி இவ்வளவு வந்துரும் அப்படின்லாம் யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையவே அந்த மாதிரிலாம் ஒரு விஷயமே நடக்காது, சரிங்களா? அது ஏதோ ஒரு நாள், ஒரு மாசம் ரெண்டு மாசம் அப்படி கொடுப்பாங்களே தவிர மத்தபடி இது வந்து ஒரு பைனரி மார்க்கெட் மாதிரி அந்த ரெண்டு ரெண்டு பேரா சேர்த்து வச்சுட்டு போயிட்டு அந்த எம்எல்எம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருந்தது. உங்களுக்கு ஏதாவது கால் வருது, ரீச் பண்றாங்கன்னா அதை நீங்க அவாய்ட் பண்றது பெட்டர், நம்பர் ஒன், சரிங்களா? ஃபினான்ஷியலா இருக்கிறீங்கன்னா சேவிங் பண்றது வேற. உங்க பணத்தை உங்களுக்காக நீங்க சேர்த்து வைக்கும் பொழுது உங்களுக்கான happiness கிடைக்குது, ரொம்ப சந்தோஷம் கிடைக்குது. உங்க பணத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அவங்க யார் உங்களுக்கு அதை டபுள் ட்ரிபிள் பண்ணி கொடுக்கறது, அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. ரெண்டாவது, இப்ப பணம்னு யாராவது உங்களுக்கு ரொம்ப தவிர்க்க முடியாத ஆளுங்க உங்கள்ட்ட வந்து பணம் கேட்கறாங்க அப்படின்னா அந்த இடத்த நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, எக்ஸாக்ட்லி இப்போ ஒருத்தர் வந்து ஒரு லட்ச ரூபாய் இப்ப கேக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது. நிஜமாவே நம்ம கிட்ட இல்லாம இருக்கலாம், ஆனா அரேஞ்ச் பண்ணா கொடுக்கவும் கொடுக்க கூட முடியலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு ஒரு twenty thousand or thirty thousand நீங்க கொடுத்துட்டு அதை திரும்ப கேட்காதீங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். கடன் கேட்கறவங்களுக்குன்னு கிடையாது, பொதுவாவே உங்க லைஃப்ல நீங்க யாரு இது இப்ப யாருக்கிட்ட எல்லாம் உங்களுக்கு பணம் வெளியில நிக்குதோ, யாரா இவெல்லாம் என்ன எப்படா கொடுப்பான் அப்படின்லாம் நீங்க யோசிக்கிறீங்க இல்லையா, அந்த தாட் அடிக்கடி உங்களுக்கு அது நெகட்டிவான ஒரு இம்பாக்ட் கீ கொடுத்துட்டே இருக்கும். நீங்க என்னதான் வெளியே பாசிட்டிவா இருந்தாலும் நம்ம ரொம்ப அன்கான்சியஸா இருக்கிறதே பாத்தீங்கன்னா நமக்கு தெரியாது. நம்ம அன்கான்சியஸா எவ்வளவு நேரம் இருக்கும், கான்சியஸா அவேர்னஸோட மெடிடேஷன் பண்றதெல்லாம் ரொம்ப கம்மி. ரொம்ப பாசிட்டிவாவே பணத்தை பத்தி திங்க் பண்றதும் ரொம்ப கம்மி. இன்னைக்கெல்லாம் யாருமே சந்தோஷமாலாம் செலவு பண்றதே கிடையாது. என்னமோ சும்மா என்னமோ பணத்தை வந்து ரொம்ப சாதாரணமா செலவு பண்றாங்க. ஆனா நீங்க செலவு பண்ணும்போது எவ்வளவு ஹாப்பியா செலவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த பணம் வந்து உங்கள்கிட்ட வரும், சரிங்களா? இதுதான் அந்த ரெசிப்ரோக்க ரெசிப்ரோகேட் ஆகும். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது அப்படியே ரிட்டர்ன் அப்படியே உங்களுக்கு வந்துரும். அந்த மாதிரி இது ஒரு சின்ன டிப்பு கூட. நீங்க பணத்தை செலவு பண்றீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா செலவு பண்ணுங்க, ரொம்ப வருத்தப்பட்டு பிடிக்காம எல்லாம் செலவு பண்ணாதீங்க, ஓகேங்களா? சோ இப்ப நம்ம என்ன பார்த்தோம், ஃபர்ஸ்ட் வந்து பினான்சியலா இண்டிபெண்டா இருக்கிறீங்க, அந்த பினான்சியல் கமிட்மெண்ட்டுக்குள்ள நீங்க வேற எங்கேயும் போய் சிக்க கூடாதுன்னு பார்த்தோம். ரெண்டாவது, யாருக்கிட்டையாவது நீங்க பணத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை திரும்ப எதிர்பார்த்துட்டு நிக்காதீங்க. அந்த எதிர்பார்க்க கூடாதுன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து இருக்கும் இல்லையா, அது வந்து உங்களோட பிரச்சனைகள் பரவாயில்ல நான் அந்த அது அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் அப்படின்னு உங்களுக்கு என்ன அமௌண்ட் உங்களால முடியுமோ அந்த அமௌண்ட்டை விட்டுருங்க, அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. இதுல என்ன நடக்கும்னா அடுத்த டைம் வந்து அவங்க உங்கள்கிட்ட பணம் கேட்டு நிக்க மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பணத்தை வாங்கணும், திருப்பி கொடுக்கல, அவனே கேட்கல, இப்ப போய் எப்படி நம்ம போய் அவங்கள்ட்ட பணம் கேட்கறது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. இப்ப இதுல என்னன்னா நீங்க அந்த கொடுக்குற மணியை எப்படி நினைச்சுக்கோங்கன்னா, நிஜமாவே அவங்களோட ஃபுல் அமௌண்ட் நம்மளால பே பண்ண முடியாது, அவரோட கஷ்டத்துக்கு இந்த மணி ஏதோ ஒரு வகையில உதவட்டும் Thank you universe, இந்த பணத்தை நீ என்ன கொடுக்க வச்சிருக்க, இன்னைக்கு இந்த பணம் என் கையில இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு அவங்களுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டு வகையில நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஒண்ணு வந்து நம்மளே மைண்ட் செட்ல பாசிட்டிவா வச்சுக்கும், அவங்களையும் டிசப்பாயிண்ட் பண்ணாத மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? சோ இது இது வந்து ரொம்ப மெயின். யா பணத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த இறைக்கு கழுகு வெயிட் பண்ற மாதிரி எப்ப கொடுப்பான் எப்ப கொடுப்பான் அதெல்லாம் வேணாம். ரொம்ப ஃப்ரீயா இருங்க. இந்த மாதிரி பணம்ங்கிறது இதுதாங்க. எல்லாத்தோட மைண்ட் செட்டுமே பணம்னா இப்படிதான் இருக்கு. நீங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா திங்க் பண்ணுங்க. இதுக்கப்புறம் புதுசா வேற யாருக்கிட்டையுமே கமிட் ஆகாதீங்க. பணத்தை ரொம்ப லவ் பண்ணுங்க. பணம் வந்து பணத்தை வச்சு உங்களோட happiness நீங்க எடை போடாதீங்க. ஆனா பணம்ங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம பிறந்ததுல இருந்து நம்ம செத்து கொஞ்ச நேரம் வரைக்கும் நமக்கு தேவைப்படுற விஷயம்ங்கிறது பணம் தான். ஸோ அதை நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியா புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப சூப்பராகவே லீட் ஆகும். ஸோ பணத்தை வந்து நெகட்டிவா நினைக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். ஏன்னா பணத்தோட சைக்காலஜி இதுதான் தெரிஞ்சிருச்சுன்னா யார்கிட்ட பணம் போகுது, இன்னைக்கு வரைக்கும் அந்த பணம் ஏன் பணக்காரன் ஏன் பணக்காரனா இருக்கான் அப்படின்னா எந்த ஒரு ஓவர் நைட்லயுமே ஒரு ஏழை திடீர்னுலாம் பணக்காரன் ஆகவே இல்லை. ஸோ எல்லாருமே அந்த பணத்துக்காக ஓடுறாங்க, உழைக்கிறாங்க, சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அவங்க அந்த பணத்தை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. பணம் அவங்களுக்கு அட்ராக்ட் ஆகுது. ஸோ நீங்களும் என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலை பார்க்கலாம், எதையுமே கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. பணம்ங்கிற ஒரு விஷயத்துல நோ கம்ப்ளைண்ட், சரிங்களா? பணத்துல நீங்க ஏமாந்து கூட போங்க, ஓகே அவனுக்கு என்ன கஷ்டமோ என்னால அவனோட கஷ்டம் தீரணும்ன்றது தீர்ந்துருச்சு, அவன் நல்லா இருக்கட்டும் இப்படிங்கிற அளவுக்கு நீங்க மெச்சூரிட்டியா இருந்தீங்க அப்படின்னா இது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஆனா கண்டிப்பா வேற ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுக்கே தெரியாம அந்த ஹெல்ப் கிடைக்கும். அந்த ஹெல்ப் அதனாலதான் நமக்கு இது நடந்திருக்குங்கிறதையும் உங்களுக்கு உணர வைக்கும், சரிங்களா? இது எல்லாமே உண்மை. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இப்ப நான் சொன்னதுல சிலது வந்து நானே வந்து பணத்தை வந்து திரும்ப கேட்காம நான் விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு வேற இடத்துல இருந்தெல்லாம் பணம் வந்து நானே பார்த்திருக்கேன். அது வந்து எனக்கு நம்ம எதிரே பார்த்திருக்க மாட்டோம், அவங்கள்ட்ட இருந்து நமக்கு பணம் வந்திருக்கும். அந்த மாதிரி நீங்களும் பணம்ங்கிற ஒரு விஷயத்த டீப்பா புரிஞ்சுக்கோங்க. பணம் சார்ந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு சில பேர் வந்து எனக்கு பணம் வந்து எனக்கு கொடுக்கணும், சரிங்களா? அதுலயுமே நான் வந்து கடவுளுக்கும் யூனிவர்ஸ்க்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா நான் யாருக்கிட்டையும் பணத்தை கேட்டு போய் நிக்காத ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோம் இல்லையா, அதுவே ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். இப்ப வந்து நமக்கு கொடுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன பண்றேன், ஒருத்தரை திட்டிக்கிட்டே இருக்கேன், ஒரு ஆளை மட்டும் திட்டிகிட்டே இருக்கேன். என்னடா அது இவர் எப்ப பார்த்தாலும் பணம் தரேன் பாரு, ஃபோன் பண்ணுவாரு, பணம் வர மாதிரியே பேசுவாரு, அந்த அன்னைக்கு டான்னு போனை பண்ணி அவர் சொன்ன டைமுக்கு அவரே கூப்பிட்டு இன்னைக்கு பணம் இல்லாம அப்படின்றவாரு. இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப கடுப்பாகி எல்லாத்துலயுமே என்னால பாசிட்டிவா மாறிக்க முடிஞ்சது. ஆனா என்னால அவர்கிட்ட மட்டும் என்னால அதை மாத்திக்கவே முடியல. ஏன்னா அவர் கீப் ஆன் கமிட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நமக்கு அட்லீஸ்ட் அவர் கொடுக்காம விட்டுட்டா கூட நம்ம விட்டுருவோம், சரி போ அப்படின்னு. ஆனா அவர் நம்ம மைண்ட் ரெடி பண்ணி இப்படி வந்துரும் அப்படின்றத நமக்கு மைண்ட் ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இல்ல இல்லன்னு ஒவ்வொரு வாட்டியும் பானையை போட்டு உடைக்கிற மாதிரி உடச்சிட்டே இருப்பாரா. எனக்கு வந்து செம்ம கடுப்பாயிருச்சு. இது ஒரு பக்கம். இப்ப இன்னொருத்தர் இன்னொருத்தர் எனக்கு பணம் கொடுக்கணும். ஆனா வந்து நான் அவரை திட்டவே மாட்டேன். ஆனா என்னன்னா இதுல என்னோட மேனிஃபெஸ்டேஷன் என்ன? பணம் எனக்கு வேணுங்கிறது மேனிஃபெஸ்டேஷன். அப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேர் பணம் கொடுக்குறாங்கன்னா நான் ஒருத்தரை திட்டிக்கிட்டே இருக்கேன், ஒருத்தரை நான் திட்டவே இல்லை அப்படின்னு வைங்களேன். இந்த இடத்துல நான் எதை மேனிஃபெஸ்ட் பண்றேன்னா, ஒருத்தரை திட்டிக்கிட்டே இருக்கேன் இல்லையா, பணம் தரல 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 தரலன்னு, அவங்க அதை தான் நான் மேனிஃபெஸ்ட் பண்றேன். ஏன்னா அதுதான் என்னோட ஒரிஜினல் எமோஷன். உண்மையாலுமே நான் அவனை திட்டுறேன், அந்த ஆளை எனக்கு பிடிக்கல, ஏன் தான் இப்படி பண்றானோ அப்படின்ற அளவுக்கு நம்ம கடுப்பாய் கோவம் வந்து நான் அவரை திட்டுறேன் இல்லையா, அது வந்து நெகட்டிவ் எமோஷன். நான் அதை ஈஸியா அட்ராக்ட் பண்றேன். அப்ப நான் நினைக்கிறேன், ஓகே இனிமே வந்து அவரையும் நம்ம திட்ட வேண்டாம், நமக்கு வந்து அது வந்தா வருது, வரலைன்னா போகுது போ, இனிமே வந்து நம்ம அவரை திட்டவே கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே இது வந்து ரியலாவே நடந்தது. நான் வந்து அந்த ஆளை நான் இனியே திட்டவே மாட்டேன், அவர் எப்ப கொடுக்குறாரோ கொடுக்கட்டும் நான் சொல்றேன். ஆனா அந்த இன்னொரு ஆள் கிட்ட இருந்து எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிரெடிட் ஆகுது. இது வந்து எனக்கு அப்படியே ஒரு மிகப்பெரிய ஷாக், என்னடா வாயில சொன்னதுக்கே இப்படி நடக்குமா அப்படின்னுட்டு. அதாவது சொன்ன உடனேனா இமீடியட்டா நான் சொல்லி வாயை மூடின கொஞ்ச நேரத்துல அப்படியெல்லாம் இல்ல, ஒரு ஒன் ஆர் டூ ஹவர் கழிச்சு எனக்கு கிரெடிட் ஆச்சு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே இப்ப நீங்க, நான் அதை வந்து உங்களுக்கும் சொல்றேன், இப்ப நீங்க வந்து ஒரு பத்து பேர் உங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, சரி பணம் உங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா நீங்க அந்த பத்து பேரையுமே ஈவனா ஈக்குவலா நினைங்க. கொஞ்சம் ஜாஸ்தி அவருக்கு வந்து சரி கொடுக்குறீங்கன்னா கொடுங்க அப்படி இப்படின்லாம் நினைக்காம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருந்துட்டு போகட்டும். ஆனா நீங்க எல்லாத்தையும் ஒரே லெவல்ல வைங்க. அவங்க உங்களோட சுச்சுவேஷன் வரப்ப கண்டிப்பா நமக்கு கொடுப்பாங்கன்னு நீங்க ஒரு மைண்ட் செட்ல வச்சீங்கன்னா உங்களோட எண்ணம் வந்து அவங்களை ஈஸியா போய் சென்றடையும், திரும்ப நமக்கு ரிட்டர்ன் மணி வரும். இது வந்து நான் ரொம்ப லைவா புரிஞ்சுக்கிட்டது. சோ பணங்கிற ஒரு விஷயத்த நம்ம இன்டெப்தா புரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஏர்ன் பண்றது ரொம்ப ஈஸி. Thank you.